இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் இப்படிதான் செய்றோம். கர்த்தர் சொல்லாத ஒரு காரியத்தை எடுத்து நாம் எடுத்து என்ன பண்றோம்? கிளீனா இந்த மாதிரி தவறான மூவ்ஸ் பண்றோம். மூவ் பண்ணும்போது பெரிய பிரச்சனை ஆயிடுது. அடுத்தது என்னாச்சு பாரு, இப்ப கர்த்தர் இதை பிரிக்கணும்னு என்ன பண்றாரு? அவங்களுக்கு சண்டை மூட்டி விட்டுறாரு. இது எத்தனையோ பேர் வாழ்க்கையில நடந்திருக்கலாம், இன்னைக்கு நடக்கும். ஏன் என்னை விரோதிக்கிறான் அவன்? ஏன் என்னை இப்ப பகைக்கிறான்? ஐயா, கர்த்தர் சொல்றபடி தான் நடந்தியா? கர்த்தர் உன்னை அவனோட இருக்க சொன்னாரா? X Y Z, I don't want to pinpoint anybody. கர்த்தர் உன்னை அழைத்ததன் நோக்கத்தை நீ உணர்ந்திருக்கிறாயா? எதற்காக அழைத்தார், எப்படி அழைத்தார், இதை அடைஞ்சிருக்கிறாயா? அதன்படிதான் நடக்கிறியா? இல்ல கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிறியா?